யோபுடைய வாழ்க்கை சரித்திரம் உங்களுக்கு தெரியும். 2 லைன்ல அவனுடைய காரியத்தை கொஞ்சம் சொல்கிறேன். பெரிய பணக்காரனாக இருந்தவன், கிழக்கத்தி புத்திரர்களே அவனை போல செல்வந்தன் ஒருவனும் இல்லை. வீடு நிறைய செல்வம். அவன் எழுதுறான், நான் நெய்யில தான் என் காலையே கழுவுனேன்னு சொல்றான். அவ்வளவு செல்வம், வீட்டுல ஒரு குறைச்சல் இல்லை, பிள்ளைங்களுக்கு குறைச்சல் இல்லை. 10 பிள்ளைகள், ஆடு மாடு ஒட்டகம், வேலைக்காரர்கள், ஏராளமான சொத்து சுதந்திரம் இருந்த ஒரு மனுஷன். ஆனால் அவன் தேவனுக்கு பயப்படுகிறவனும் உத்தமனுமாயிருந்தான் என்று சொல்லியிருக்கிறது. நல்லா கவனிங்க, எந்த காலத்துல அவன் உத்தமன் என்று ஆண்டவர் சொல்கிறாருங்கிறத நான் முதல்ல கொஞ்சம் காட்டி கொடுத்துறேன். உத்தமன் சொல்றது உள்ளுக்குள்ள, அதாவது சபைக்குள்ள இருக்கிறவங்க உத்தமன் சொல்றதுக்கும் வெளியில சபையை விட்டு வெளியில தேவனுக்குள் வராமல் இருக்கிறவருடைய உத்தமன் சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. நான் உத்தமன் இங்க நீ சொல்லணும்னா இங்க வந்து தேவனுடைய வார்த்தையினுடைய வெளிச்சத்துல அந்த கண்ணாடியில பார்த்து தான் சொல்லணும் நீ உத்தமனா இல்லையான்னுட்டு. அது நீங்க சொல்றது இல்ல, ஆண்டவர் சொல்லணும். ஆண்டவரே யோபுவை குறித்து உத்தமன்னு சாட்சி கொடுக்கிறாரு. கர்த்தருக்கு பயப்படுகிறவனும் உத்தமனும் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கை நடத்தினவன், ஆஸ்தியில குறைச்சல் இல்ல, பிள்ளைகள் நன்றாக வளர்ந்திருக்கிறார்கள், எல்லாம் வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகளை உடையவனாக இருக்கிறான். பிள்ளைங்க பாவம் செஞ்சிருவாங்களோ, கூடி சாப்பிடும் போது கூட பாவம் செஞ்சிருவானோன்னு சொல்லி பயந்து போய் பிள்ளைங்க கூடி சாப்பிட்டாங்கன்னா உடனே பலி கொடுத்து அந்த காரியத்தை நிவர்த்தி செய்யறதற்கு முயற்சித்தவன். ஆனா இந்த ஒரு காரியத்தை சொல்லிட்டு நான் கடந்து போறேன். எனக்கு என்னோடு கூட சேர்ந்து திருப்புங்கள். ஆதியாகமம். அங்கே ஒரு மனிதன் தன்னை உத்தமன் என்று சொல்கிறான். அவனை கொஞ்சம் பார்க்கலாம். உத்தமன் என்று சொல்கிறான். 20வது அதிகாரம், ஆதியாகமம் 20வது அதிகாரம். இங்க 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
அங்கே ஆபிரகாம் மனைவியாகிய சாராளை
அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே
சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய
கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி.
அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான்.
பொம்பளை பிள்ளைய பாத்திரக்கூடாது, புதுசா வந்தால பார்க்க கூடாது. சாராள் கிளவி கிளவி ஊருக்குள்ள வந்த உடனே அபிமெலேக்கு என்ன செய்யறானா, உடனே ஒரு ஆள் அனுப்பி கூட்டு விட்டாச்சு. அடுத்த வசனத்தை வாசிருங்க. தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் போதும். ஆண்டவர் நேர டைரக்டாவே பேசுறார். நீ அழைப்பித்த அவள் இன்னொருடைய மனைவி, அவனை கூப்பிட்டு வந்திருக்கியே, செத்தா அப்படின்னு சொல்றாரு. ஆனா உடனே என்ன சொல்றான் பாருங்க, 5வது வசனம்.
இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான்.
ஊரா வீட்டு பெஞ்சாதியை கூப்பிட்டு வைக்கிறது அவனுக்கு உத்தம குணத்தோடு செய்தாராம். பக்கத்துல கைப்பிடிச்சுங்க. வெளியில இருக்கிறவனுக்கும் உள்ள இருக்கிறவனுக்கும் வித்தியாசம் அதுதான். வெளியில இருக்கிறவனுக்கு ஊராம் பெஞ்சா சரி சகோதரி தானே சொன்னான்ல, அவன் சகோதரின்னு சொல்லிட்டான் ஏதோ தன்னை பாதுகாக்கிறதுக்கு. நீ முதல்ல செக் பண்ணி அவன் சகோதரியான்ட்டு, அது செக் பண்ணல. அவனும் வேற ஊருக்காரன், வேற தேசத்து, வேற பாஷை பேசினவன், வேற இடத்துல இருந்து வந்து குடியேற வந்திருக்கான். குடியேற வந்த இடத்துல பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னா கூப்பிட்டுட்டியா, இதை உத்தமன் எப்படி சொல்ல? அவர் உத்தம இருதயத்தோடு செய்தேன். வெளியில இருக்கிறவனுக்கு பாவம் பாவமா தெரியாது, கிறிஸ்துவுக்குள்ள வந்தப்ப தான் தெரியும், ஐயோ நான் பாவிதான். வெளியில கொண்டு போய் சொல்லுங்க, இயேசு உனக்காக மரிச்சாரு, மரிச்சிட்டு போறாரு. அப்படித்தான் சொல்லுவோம். ஒரிசாலெல்லாம் போனா அப்படித்தான் சொல்லலாம், இயேசு உனக்காக வந்தாருப்பா, வந்துட்டு போறாரு, மரிச்சாருப்பா, மரிச்சிட்டு போறாரு. அவனுக்கு விளங்கலை. ஏன்னா அவன் தன்னை பாவி என்று ஒத்துக்கொள்வதற்கு ஆயத்தமா இல்லை. அவனுக்கு பாவம் கூட உத்தமமா தான் தெரியுது. இதை விட என்னையா கேவலம் வேணும்? ஒரு வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு வா அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னோடு நான் படுக்கையை பரிமாறிக்கொள்ள வேண்டும் சொன்ன ஒருத்தன் சொன்னான்னா கேட்டான் உத்தமத்தோடு செய்தான். அடே அப்பா. அப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவர் சாட்சி கொடுக்கணும். நீ உன்னை பற்றி நான் உத்தமன்னு சொல்லிடலாம். இவன் சொல்றான் அபிமெலேக்கு, நான் உத்தமன். ஆனா ஆண்டவர் யோபு மட்டும் கொடுக்கும்போது சொல்றாரு, வாசிக்கலாம். யோபு 1வது அதிகாரம், யோபுவினுடைய புஸ்தகம். நமக்கு தெரிந்த கதை தான். நான் கொஞ்சம் செல்ல காரியத்தை மட்டும் காட்டி கொடுத்துட்டு நான் கடந்து போகிறேன். ஐயா வந்து நேற்று சாயங்காலம் என்னை வீட்டில் எப்படியாவது உங்களை பற்றி நாங்கள் போட்டுட்டோம் ஐயா, தயவு செய்து வந்துடுங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு 79 வயசு தான் ஆகுதுங்கிறத யாரும் மறந்துடுறாங்க.
அதனால சொல்லிட்டாங்க எங்க ஆட்கள், நீங்க போட்டுட்டதுனால வர்றேன் அப்படின்னு சொல்லி எங்க சகோதரனை பார்த்து நீங்க வாக்கு கொடுத்ததுனால வந்துட்டேன், மற்றபடி சரீரம் சொல்லுது ஏய் கொஞ்சம் ஜாக்கிரதையா ஓடு. வாசிக்கலாம்.
ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான்.
போதும். அவனை வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரே சொல்றார் பாருங்க, 8வது வசனம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? யார் சொல்றா? கர்த்தர் சொல்ற. உத்தமன். பக்கத்துல சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்கிறது இல்ல, உன் மனைவி என்ன சொல்றாருங்கிறது கூட இல்ல, உங்க ஆபீஸ்ல உங்களை பற்றி என்ன சொல்றாங்கிறது இல்ல, உங்க காலேஜில் உங்களை பற்றி என்ன சொல்றாங்கன்னு தெரியாது. ஆனா யார் சொல்லணும்? உள்ளத்தை அறிந்தவரும் எல்லா காரியங்களையும் மறைக்க கூடாதபடி தன்னை வெளிப்படுத்துகிற ஆண்டவர் என்ன உத்தமன் சொல்லணும். இந்த மனுஷனுக்கு ஆண்டவருக்கும் சாத்தானுக்கும் நடந்த போராட்டத்துல பெரிய பாடுகள் வந்தது. நல்லா கவனிங்க. உன்னை ஆண்டவர் உத்தமன் என்று அழைத்தால் உன்னுடைய உத்தமத்தை சோதித்து பார்க்க விரும்புகிறார். நீ உத்தமன் சொல்லிடுவாரு, சர்டிபிகேட் கொடுத்துருவாரு. ஆனா ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். எப்ப தெரியுமா சொன்னாரு? ஈசாக்க பலி எடுக்கும் போது சொன்னார், இப்பொழுது அறிந்திருக்கிறேன். டெஸ்ட் வச்சு பார்த்தேன்டா, நீ பாஸ் பண்ணிட்ட. ஆதியாகமம் 22வது அதிகாரத்துல முதலாவது வசனம் அப்படித்தான் சொல்லுது. ஆபிரகாமை தேவன் சோதித்தார். ஆதி காலத்துல பணியாரம் சுடுவாங்க. இப்ப பணியாரம் சுடுறீங்களா உங்க வீட்டுல? வடை வாங்கி சாப்பிட்டுறோம். ஆமா, எங்க வீட்டுல எங்க அம்மா அந்த குழி சட்டி ஒன்று வச்சிருப்பாங்க. அதுல மாவை ஊற்றி அதை திருப்பி போட்டு பணியாரம் செஞ்சா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி, பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி அடிக்கடி வாழைப்பழம் வீட்டில் வந்தது அழுகி போகிற மாதிரி இருந்ததுன்னா உடனே எங்கள் வீட்டில் கண்டிப்பாக பணியாரம் இருக்கும். ஏன்னா அதை போட்டு மாவை போட்டு பணியாரம் செஞ்சு கொடுப்பாங்க. பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப இஷ்டம். எனக்கு இந்த பணியாரம் சொல்றதுனால எங்கள் அம்மாவுக்கு நான் மூத்த பிள்ளையா இருந்ததுனால எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கிச்சனில் போய் உதவி செய்யறதுக்குன்னுட்டு நான் வந்து எங்கள் அம்மாட்ட கேட்பேன், எப்படி சுடுறதுன்னு எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னுட்டு. அவங்க சொல்லுவாங்க, கோல்டன் கலர்ல வந்துட்டுனா வெந்துட்டுன்னு அர்த்தம். கோல்டன் கலர்ல வந்துட்டுனா வெந்துட்டுன்னு அர்த்தம். அதை திருப்பி போடணும். அதுவும் கோல்டு கலரானோன்னு எடுத்துடணும். சரி, இதானே, இவ்வளவுதானே.
எங்க அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தாங்க. நான் ஒரு 25 பணியாரம் செஞ்சுட்டேன். எங்க அம்மா பணியாரத்தை பார்த்தோன்னே கலர்லாம் நல்லா தான் இருக்குது, வெளியே கோல்டன் கலர் தான் இருக்குது. எங்க அம்மா வந்தோடனே ஒரு ஊசி எடுத்து குத்தி பார்த்து எடுத்தாங்க, என்னடா பச்சை பச்சையா இருக்குது. பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்களை பற்றி தான் சொல்றாங்க. வெளியே பார்த்தா விசுவாசியா தான் இருக்குது, குத்தி பார்த்தா தான் உள்ள இன்னும் வேகாம இருக்கு. உண்மைதானே? ஆமா, உள்ள பிச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆண்டவர் அதனால சில நேரங்கள் பீத்து பார்ப்பார், சில நேரம் குத்தி பார்ப்பார். உடனே ரொம்ப இயேசு ஏற்றுக்கொண்டோன்னு எதுக்கு எனக்கு சோதனை? நில்லு. நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்றோ உத்தமன் என்றோ சோதிச்சு பார்த்தாதான் தெரியும். ஆண்டவர் உன்னை குறித்து அறிந்திருக்கிறார். அவர் சொன்னாலும் கூட அவர் யாருக்காக சோதித்து பார்க்கிறார்? சாத்தானுக்கு ப்ரூவ் பண்ணணும். சாத்தானுக்கு ப்ரூவ் பண்ணணும். என் பிள்ளைய நான் உத்தமன் சொன்னா காரணம் இருக்குடா, நீ என்ன வேணாலும் பண்ணிப்பாரு, அவன் உத்தமத்துல நிப்பான். அவனுக்கு துன்பங்களை கொடுத்துப்பாரு, வியாதியை கொடுத்துப்பாரு, போராட்டத்தை கொடுத்துப்பாரு, பிள்ளைகளை சாகடிச்சு பாரு, அவன் உத்தமத்துல நிப்பான்டா. ஆண்டவர் சேலஞ்ச் பண்ணுவார். யார்கிட்ட? சாத்தான்ட்ட. யார்கிட்ட சேலஞ்ச் பண்ணுவாரு? சாத்தான்ட்ட. பக்கத்துல இருந்து மறுபடியும் கையை பிடிச்சி சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை வச்சு சாத்தான்ட்ட சேலஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இத்தனை வருஷமா ஆலயத்துக்கு வர்றேன், ஞானஸ்தானம் எடுத்தா எல்லாம் சரியா போயிரும்னு சொன்னாங்க. ஞானஸ்தானம் எடுத்து 3 வருஷம் ஆச்சு, ஒன்றும் சரியா இல்லை, கடன் அப்படியே தான் இருக்குது. யாரோ சொல்லிட்டு பின்னால் உட்காந்துருக்காங்க. நீங்க ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்துருங்க பிறகு எல்லாம் சரியாயிரும் சொன்னாங்க. என் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க. பிள்ளைக்காக 10 தடவை ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு ரெடி. நீ உத்தமன்னு சொல்றது பெருசு இல்ல, தேவன் உத்தமன்னு சொல்லணும். தேவன் உத்தமன்னு சொன்னா அதுக்கு பிறகு உத்தமன்னு சொல்லிட்டு சாத்தானுக்கு சவால் விடார். என் பிள்ளைய பாத்தியா, உள்ள எப்படி இருக்குதோ அப்படிதான் வெளியே இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் பிச்சு காட்டுவார். விலங்குதான். ஆமா, இப்படி போற பழியில ரொம்ப பாடு. 9 மாசம் உடம்பு முழுவதும் சொறி சிறங்கு, உடம்பு முழுவதும் வாயில பல்ல மூடுறதுக்கு உதடுகள்ல வெறும் தோல் தான் இருக்குன்னு சொல்றான். வெறும் துர்நாற்றம். அவன் சொல்றான், அந்த நீங்க படிச்சு பார்த்துருப்பீங்கன்னா தெரியும் யோபுடைய புஸ்தகத்தை. என் மனைவி என் பக்கத்துல வர மாட்டேங்க, வாயிலிருந்து துர்நாற்றம் வீசுது, என்னுடைய சுவாசம் என் மனைவிக்கு வேறுபட்டிருந்தது. அடே அப்பா, ஒரே நாள்ல 10 பிள்ளையும் சாகுது, ஒரே நாள்ல செல்வம் எல்லாம் போயிற்று, ஒரே நாள்ல அவனுடைய நெருங்கிய சிநேகிதர்களுக்கு அவனை அடையாளம் தெரியல.
ஒரே நாள்ல சமுதாயத்துல இருந்த மதிப்பு போயிடுச்சு. முதல்ல நான் போனா இளைஞர்கள்லாம் எழுந்து நின்று இடுப்புல துண்டை கட்டினான், இப்ப போறான் பாரு அவன் அப்படின்னு சொல்றான். பேரு கெட்டு போச்சுது. காணா குறைக்கு ஆறுதல் சொல்ல வந்தான்னு வந்தானுங்க 4 பேரு. அதுல 3 பேருக்கு வாயில ஜிப்பு போடல, ஜிப்பு திறந்துடுச்சு. அவன் இஷ்டம் போல சொல்றான், நீர் ரகசியமா பாவம் செஞ்சிருப்பீர், அப்படி பண்ணியிருப்பீர், இப்படி பண்ணியிருப்பீர், அவனை கொண்டு இருப்பீர், இவரை கொண்டு. செய்யாதெல்லாம் சொல்றீங்கடா. நீங்க சிநேகிதன், பிராண சிநேகிதன் இல்ல, பிராணனை எடுக்கிற சிநேகிதன். எந்த மனுஷனுக்கும் இவ்வளவு பாடு வந்து அவனால தாங்க முடியாது. உடனே ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், என்ன ஆண்டவரே என்னை இப்படி கேவலப்படுத்திட்டீங்க, என்ன ஆண்டவரே நீங்க என்னை எப்படி கேவலப்படுத்தீங்க, எனக்கு காட்டுங்க, நான் என்ன பாவம் செஞ்சேன்னா அது காட்டுங்க, நான் என்ன குற்றம் செஞ்சேன் காட்டுங்க. ஆண்டவர்கிட்ட நிறைய கேள்வி கேட்டான். ஏன்னா ஒன்னும் விளங்க மாட்டேங்குது. நான் தனியா சாப்பிட்டதில்லை, அனாதை பிள்ளைங்க இல்லாம சாப்பிட்டதில்லை, நான் ஒரு ஏழைக்கும் உதவாம இருந்ததில்லை, விதவைகளுக்கு வீடு கட்டி கொடுத்த ஆள் நான், அவங்க பிள்ளைங்களை ஆதரிச்ச ஆளு, எளியவனை கண்டா உடனே அவனை போய் கட்டி அணைச்சி அவனுக்கு ஆறுதல் சொன்ன ஆளு. என்னதான் தப்பு, என்ன பண்ணணும் ஆண்டவரே, என்ன செய்யலைனா எனக்கு விளங்கல. நீங்க என்ன இதுல என்ன குற்றம் பிடிக்கிறீங்க, என்ன குற்றம் பிடிக்கிறீங்க? இவனுங்க வேற சொல்றானுங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தன் ரொம்ப ஜூனியர், யோபு பார்க்க பிறந்த ஆளு. சரி, அந்த 3 பேரும் சொல்லி முடிச்சு ஓஞ்ச பிறகு இவனுக்கு ஆரம்பிக்கிறான். சுத்தி இருக்கிறான் அவ்வளவு பேரும் தப்பா பேசுறான், நீதிமான் இல்ல நீர் அப்படின்னு சொல்றான். என்ன ஆண்டவரே, என்ன ஒண்ணும் விளங்கல சுவாமி அப்படின்னு சொல்ல உடனே ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். யாரோட? யோபுவோட. அவருக்கு ஏராளமான கேள்வியை கேட்கிறார். ஏராளமான கேள்வி, ஒன்னு ஒரு ரெண்டு கேள்வி இல்லை, ஏராளமான கேள்வி. சில நேரம் பக்கத்துல உங்க கையை பிடிச்சு முகத்தை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டா சில நேரம் உனக்கு பதில் கேள்வியிலேயே தான் சொல்லுவார். ஆண்டவர்கிட்ட 10 கேள்வி கேட்டீங்கன்னா அவரும் 10 கேள்வி கேட்டு அடிக்கிறாரு. இது என்னய்யா இது, பதில் கேட்டா கேள்வி சொல்ற? அக்பருக்கு மாமனார் யாருன்னு கையில் கேட்டா நீ அவன்கிட்ட மாமனாருக்கு அக்பர் யார் இப்படின்னா என்ன அர்த்தம்? பள்ளிக்கூடத்தில் அப்படி கேட்டாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனா அதுல ஆண்டவர் ஒரு பெரிய பாடத்தை சொல்லி கொடுக்க போறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.